Hi, welcome to Sivamoon one four three சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடை குறைப்புக்கு வேப்பம்பூ எப்படிலாம் நமக்கு உதவுது அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்திய மரவகைகளில் இது ஒன்று. தமிழ்நாட்டில் தெய்வீக வழிபாடுகளுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் எல்லா விவசாயிகளுமே இதோட கிளை பகுதிகளை வெட்டி சிறந்த பூச்சிக்கொல்லியாக பயன்படுத்திட்டு வந்தாங்கன்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்னும் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, இந்த பேய் ஓட்டுறதுக்கு அதெல்லாம் கூட நம்ம மர அந்த மரத்தோட இது இலையை வச்சு பண்ணுவாங்க. அது எதனாலனா, நமக்கு ஜுரம் ஏதாச்சும் பிடிச்சிருந்தா அதை விலகிறதுக்காக அந்த கசப்புத்தன்மையான இதை வச்சு நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ பாத் பார்த்தோம்னா நம்ம வந்து எடை குறைப்புக்கு என்னென்னலாம் பண்ணலாம் வேப்பம்பூவை பயன்படுத்தி, அதை பற்றி தான் இப்போ இந்த டாப்பிக்கில் பார்த்துட்ருக்கோம். இது ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேப்ப மரம் பல நன்மைகளை கொண்டதுன்றது எல்லாருக்கும் தெரியும். வேம்பின் இலை, பூ, பழம், பட்டை, காய் என அனைத்து பாகங்களும் மருத்துவ பயனுள்ளவை. வேப்பம்பூவுக்கு தென்னிந்திய சமையலில் முக்கிய பங்குண்டு என்பது நமக்கு நல்லாவே தெரியும். இதை இதை வச்சு நம்ம என்னென்ன பண்ணலாம், ரசம், பச்சடி, குழம்பு, அதுக்கப்புறம் இது நிறைய சமையலுக்கு பயன்படுதுன்றது தெரியும். வேப்ப மரம்னாலே நினைவுக்கு வருவது கசப்பு தன்மை தான். வேப்பிலை போன்று இல்லாமல் வேப்பம்பூ சிறு கசப்பு சுவையோடு இருக்கும். வேப்பம்பூவிற்கு செரிமானத்தை அதிகப்படுத்தும் சக்தி உண்டு. இதை எண்ணெய் அல்லது நெய்யில் பொரித்து சாப்பிடும்போது முக்கியமாக வாயு தொல்லை, வயிற்று வலி போன்றவற்றை குணமாக்கும். இது மட்டும் இல்லாமல் வேப்பம்பூ ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் அதிக உடல் எடையை குறைக்கவும் பயன்படுகிறது. புரதம், கார்போஹைட்ரேட்டுகள், கால்சியம், பாஸ்பரஸ், விட்டமின் சி ஆகிய சத்துக்கள் வேப்பம்பூவில் உள்ளது. மறுபடியும் பார்க்கலாம் பாருங்கள். புரதம், கார்போஹைட்ரேட்டுகள், கால்சியம், பாஸ்பரஸ், விட்டமின் சி இவ்வளோ சத்து வந்து அந்த பூவில் வந்து இருக்குது. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால செரிமானத்தை சீராக்கும், குடல் இயக்கத்தை மேம்படுத்தும். இதன் இதன் மூலம் பசி கட்டுப்படுத்தப்பட்டு குறைவாக சாப்பிட உதவும். அதனால தான் இப்போ வந்து நம்ம எடை குறைப்புக்கு யூஸ் பண்ணும்போது அந்த பசியை கட் கண்ட்ரோல் பண்ண உடனே நம்ம கொஞ்சமாக சாப்பிடுவோம். அப்போ உண்மையிலே எடை குறைப்பு அந்த இடத்துல நிகழும். மேலும் வேப்பம்பூவில் உள்ள மூலக்கூறுகள் அதிக கலோரிகளை எரிக்க உதவும். இது இரத்தத்தை சுத்திகரிக்க உதவுவதால் தீங்கு விளைவிக்கும் ரசாயன ரசாயனங்கள் உடலிலிருந்து வெளியேறும். உடலிலிருந்து நச்சுக்களை நீக்குவதால் ஆரோக்கியம் அதிகரிக்கும். கொழுப்பு வளர்சிதை மாற்றத்திற்கு காரணமான ஹார்மோனை தடுக்க வேப்பம்பூ உதவுகிறது. ஆகவே வேப்பம்பூக்களை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நீரில் ஊற வைத்து தினந்தோறும் காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் உடல் பருமன் குறையும். மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க, இந்த பூக்களை வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நீரில் ஊற வச்சு தினந்தோறும் காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் உடல் பருமன் குறையும். வேப்பம்பூவை தேனுடன் கலந்து வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் உடல் எடையில் மாற்றத்தை காண முடியும். வேப்பம்பூவை உலர்ந்த நிலையிலும் பொடியாகவும் பயன்படுத்தலாம். இருந்தாலும் உடல் எடை குறைப்புக்கு பயன்படுத்தும் போது புதிதாக பறித்த வேப்பம் பூக்களை பயன்படுத்துவது சால சிறந்தது.
உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை நம்ம செஞ்சு நம்மளோட உடலை வந்து நம்ம பாதுகாக்கிறது இன்னும் பெட்டராக இருக்குன்றது நம்மளோட நல்ல எண்ணமும் கூட. இந்த வீடியோவை பற்றியும் இந்த சேனலை பற்றியும் உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Please like, share and subscribe. அருகில் உள்ள பெல் பட்டனையும் டச் பண்ண மறந்துடாதீங்க.